வணக்கம், நான் உங்கள் சிவகுமார். மக்களே, நம்ம பூமியை நோக்கி மிகப்பெரிய ஒரு வால் நட்சத்திரம் வேகமாக வந்துட்டுருக்கு. மணிக்கு மூணு லட்சம் கிலோமீட்டர் ஃபார் அவர் அப்படின்ற இந்த ஒரு வேகத்தில் மிகப்பெரிய ஒரு வால் நட்சத்திரம் நம்முடைய பூமியை நோக்கி வந்து வந்துட்டுருக்கு. ஏன்டா எம்மா வேகத்தில் வருது, அவ்வளோதான் நம்ம பூமியை வந்து அடித்து உடைக்க போகுதா அப்படின்னா இல்லை, இது வந்து நம்ம பூமிக்கு மேலே அப்படியே வந்து பறந்து அப்படியே வந்து வெளியில் வந்து போக போகுது. இது வந்து எங்கே போகுது அப்படின்னா நேராக சூரியனை நோக்கி வந்து போகுது. சூரியனை மையமாக வச்சு இது வந்து சுற்றிட்டுருக்கு. ஒரு சில வால் நட்சத்திரங்கள் வந்து என்ன பண்ணணும் அப்படின்னா நேராக வந்து சூரியனோட பார்த்தீங்கன்னா அந்த சூரியனோட ஈர்ப்பு விசையால் இழுக்கப்பட்டு அப்படியே வந்து சூரியனோட போய் சேர்ந்துடும். ஒரு சில வால் நட்சத்திரங்கள் பார்த்தீங்கன்னா வந்து அப்படியே வந்து சூரியனை வந்து சுற்றிட்டு இருக்கும். ஸோ அந்த மாதிரி தான் இந்த வால் நட்சத்திரம் வந்து சூரியனை வந்து சுற்ற போகுது அப்படின்றாங்க. அது வந்து நம்ம பூமிக்கு மேலே வந்து அப்படியே வந்து லைட்டாக வந்து உரசுறதெல்லாம் கிடையாது, அப்படியே வந்து மேலாப்பில் பறந்து அப்படியே வந்து சூரியனை நோக்கி வந்து போக போகுது அப்படின்றது தான் இந்த ஒரு விஷயம். இந்த ஒரு நிகழ்வு வந்து எத்தனை வருஷத்துக்கு ஒரு முறை வந்து நடக்கும் அப்படின்னா கிட்டத்தட்ட எண்பதாயிரம் வருடங்களுக்கு ஒரு முறை தான் வந்து நடக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ இது வந்து நடக்கக்கூடிய நிகழ்வு அப்படின்னு பார்க்கும்போது எண்பதாயிரம் வருடங்களுக்கு பின்னாடி நடக்கக்கூடிய வால் நட்சத்திர நிகழ்வு அப்படின்ற இந்த ஒரு விஷயத்தையும் பார்த்தீங்கன்னா வந்து பதிவு செய்கிறாங்க. வரலாற்றில் இந்த மாதிரியான விஷயங்கள் நடந்திருக்கு அப்படின்னா இதற்கு முன்னாடி வந்து நிறைய விஷயங்கள் நடந்திருக்கு. நீங்கள் எல்லோரும் வந்து பொன்னியின் செல்வன் படம் பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். ஸோ அந்த பொன்னியின் செல்வன் அப்படின்ற இந்த ஒரு படத்தில் வந்து ஆரம்பத்திலே வால் நட்சத்திரம் வந்து ஒன்று பறந்து வரும். அப்படி வந்து வரும்போது அந்த நட்சத்திரத்தை வச்சு தான் வந்து கதையே வந்து ஸ்டார்ட் பண்ணுவாங்க. இந்த நட்சத்திரம் வர்றதுனால கண்டிப்பாக இங்கே இருக்கக்கூடிய அரசருக்கு வந்து பாதிப்பு ஏற்பட போகுது, அவர் ஒன்று இறந்து போயிடுவார், இல்லை அப்படின்னா அவரோட ஆட்சி வந்து கவிழ போகுது. ஸோ இந்த மாதிரி தான் பார்த்தீங்கன்னா அந்த படத்துடைய கதையே வந்து ஸ்டார்ட் ஆகும். ஸோ இப்போ இந்த வால் நட்சத்திரம் வந்து வர்றதுனால இதை வச்சும் பார்த்தீங்கன்னா வந்து பல கதைகள் வந்து தற்போது பரப்பப்படுது. இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா பெரிய பெரிய நாடுகள் எல்லாமே பார்த்தீங்கன்னா அடிச்சு நிற்கிறாங்க. ஸோ அந்த பக்கம் பார்த்தீங்கன்னா வந்து பெரிய பெரிய நாடுகள் எல்லாம் அடிச்சு நிற்கிறாங்க. ஸோ அந்த பக்கம் பெரிய தலைகள் இருக்காங்க, இந்த பக்கம் பெரிய தலைகள் இருக்காங்க. இதில் எந்த தலை உருள போகுது, இப்போ ஏதாவது ஒரு தலை வந்து உருண்டுறோம் அப்படின்னு சொல்லிட்டு பல பேர் பேசக்கூடிய அந்த விஷயங்களை நம்மளால் வந்து பார்க்க முடியுது. இந்த வால் நட்சத்திரம் அப்படின்னு பார்க்கும்போது ஃபஸ்ட்டு வந்து நம்ம வந்து சயின்டிஃபிக்கலாக பார்க்கலாம். வால் நட்சத்திரம் அப்படின்னா என்ன அப்படின்னா நம்ம வானத்தில் வந்து நிறைய பாறைகள் இருக்குது, அதாவது விண்கற்கள் வந்துருக்கு. ஸோ அதே போல் தான் இதுவும் வந்து ஒரு ஒரு வித விண்கல் அப்படின்னு தான் சொல்லி ஆகணும். ஸோ இந்த வால் நட்சத்திரம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பாறையால் உருவானது. ஸோ இந்த வால் நட்சத்திரத்தில் நிறைய நீர்த்துளிகள், பனிப்பாறைகள் வந்து இருக்கிறனால அந்த பனிப்பாறைகள் சூரியன் வந்து அந்த ஈர்ப்பு விசையால் வந்து இழுக்கும்போது அது வந்து வேகமாக சூரியன் நோக்கி வந்து போகும். அப்படி வந்து போகும்போது அந்த கல்லில் இருக்கக்கூடிய அந்த பனிகள் வந்து அப்படியே வந்து உருகிறதுனால அந்த பனியால் உருவாகக்கூடிய அந்த கேஸ், ஸோ அதற்கு தான் வந்து வாலாக வந்து உருவாகும். அந்த முன்னாடி பார்த்தீங்கன்னா கல் இருக்கும், அந்த கல்லுக்கு பின்னாடி பார்த்தீங்கன்னா வந்து ஒயிட் கலரில் ஒரு லைன் வந்து வரும். ஸோ அதுதான் அந்த பனிகள் வந்து உருகி உருகி அதில் உருவாகக்கூடிய கேஸ். அதனால தான் வந்து இந்த வால் நட்சத்திரமாக வந்து மாறுது. ஒரு கல் தான் அது வந்து அந்த பனிப்பாறையால் தான் நம்மளுக்கு வந்து அந்த வால் நட்சத்திரமாக வந்து தெரியுது. ஸோ இந்த பாறைகள் வந்து அப்படியே வந்து சூரியன் நோக்கி வந்து போகுது. இதற்கு பேர் தான் வந்து வால் நட்சத்திரம் அப்படின்னு சொல்லுவாங்க. எக்ஸாம்பிளுக்கு சொல்லணும் அப்படின்னா விண்கற்கள், எரிக்கற்கள்னு சொல்லுவாங்களே, எரிக்கற்களுக்கும் இதுக்கும் வந்து பெரிய டிஃப்ரென்ஸ்லாம் வந்து கிடையாது. எரிக்கற்கள் அப்படின்னு பார்க்கும்போது இப்போ முன்னாடி கல் இருக்கும், அந்த கல் வந்து அப்படியே வந்து ஹீட் ஆகி அதிலிருந்து பார்த்தீங்கன்னா நெருப்பு வரும். அதே இந்த வால் நட்சத்திரம் அப்படின்னு பார்க்கும்போது முன்னாடி கல் இருக்கும். ஸோ அதில் இருக்கக்கூடிய அந்த பனி வந்து உருவாகிறதுனால அது வந்து ஒரு வால் ஒரு ஒரு கேஸால் உருவாகக்கூடிய ஒரு வாயுவால் நம்மளுக்கு வந்து வெள்ளை கலரில் வந்து தெரியும். ஸோ இதை தான் வந்து வால் நட்சத்திரம் அப்படின்னு சொல்கிறாங்க. வெறும் கண்களால் நம்மளால் வந்து பார்க்க முடியும். எப்போ பார்க்க முடியும் அப்படின்னா நாளைக்கு செப்டம்பர் இருபத்தி ஏழு, செப்டம்பர் இருபத்தி எட்டு, செப்டம்பர் இருபத்தி ஒன்பது. ஸோ இந்த மூணு நாள் நம்மளால் குறிப்பிட்ட நாட்களில் நம்மளால் வெறும் கண்களால் வந்து பார்க்க முடியும்னு சொல்கிறாங்க. நம்ம நம்ம இருக்கிறோம் அப்படின்னா நம்ம தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் நம்ம வந்து எந்த திசையில் வந்து பார்க்கலாம் அப்படின்னா தென்மேற்கு திசையில் இந்த வால் நட்சத்திரம் வந்து நம்மளால் வந்து பார்க்க முடியும்னு சொல்கிறாங்க. அதிகாலை நேரம் ஒரு ரெண்டு மணிலேருந்து காலையில் ஒரு அஞ்சு டு ஆறு. ஸோ இந்த டைமிங்கில் வந்து நீங்கள் வந்து வானத்தை வந்து அண்ணாந்து பார்த்துட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு அதிர்ஷ்டம் இருந்தது அப்படின்னா நீங்கள் வந்து கண்டிப்பாக இந்த வால் நட்சத்திரத்தை உங்களா உங்களுடைய கண்களால் வெறும் கண்களாலேயே நீங்கள் வந்து பார்க்க முடியும்னு சொல்கிறாங்க. சாஸ்திர சம்பிரதாய முறைப்படி நீங்கள் வந்து வெறும் கண்களால் பார்த்தா கூட உங்களுக்கு வந்து ஏதாவது பிரச்சனை ஏற்படுமா அப்படின்னா நீங்கள் வெறும் கண்ணால் பார்த்தா உங்களுக்கு எந்த பிரச்சனையுமே கிடையாது. பெரிய பதவியில் இருக்கக்கூடிய ஆட்கள், அதே மாதிரி வந்து ஒரு சில ஜாதகம், இந்த ஜாதகம் அந்த ஜாதகம்னு சொல்லுவாங்க, நல்லா உருட்டுவாங்கள ஒரு சில ஜோசியக்காரங்க. ஸோ அந்த மாதிரி உருட்டு ஜோசியக்காரங்க வந்து இந்த மாதிரி நேரத்தை வந்து நல்லா வந்து வலுவாக பயன்படுத்துவதற்கான வாய்ப்புகள் அப்படின்னு பார்க்கும்போது ரொம்ப ரொம்ப அதிகமாக இருக்குது. நீங்கள் இல்லை இந்த வால் நட்சத்திரத்தை பற்றி என்ன நினைக்கிறீங்க அப்படின்றதையும், அதே மாதிரி இந்த வால் நட்சத்திரம் வரப்போகிறதுனால இது வந்து வரப்போகிறதுனால வர்றதுனால இங்கே இருக்கக்கூடிய பதவியில் இருக்கக்கூடிய ஆட்கள் நம்ம தமிழ்நாட்டை சொல்ல ஒட்டுமொத்த உலகத்தில் இருக்கக்கூடிய பெரிய பெரிய தலைகளுக்கு எந்த தலை வந்து உருளுன்னு சொல்லிட்டு நீங்கள் வந்து நினைக்கிறீங்க அப்படின்றது வந்து மறக்காமல் வந்து கமெண்ட்ல வந்து போடுங்க. உருளும் அப்படின்னா வந்து இறந்துருவாங்கன்றதுல யாருடைய ஆட்சி வந்து கவிழ போகுது, யாருடைய ஆட்சி வந்து கவிழ்வதற்கான வாய்ப்புகள் வந்து அதிகமாக இருக்குன்னு சொல்லிட்டு நீங்கள் நினைக்கிறீங்க அப்படின்னு வந்து மறக்காமல் வந்து கமெண்ட்ல போடுங்க. ஸோ இதை நான் வந்து தெளிவு பண்ணிக்கிறேன். இந்த வீடியோ பண்ணால் மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங், கீப் சப்போர்ட்.